அன்பான இறை மக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். துன்பக்கிண்ணம் என்பது வெறும் மரணம் அல்ல. என் தந்தையே, நான் குடித்தாலன்றி இத்துன்பக்கிண்ணம் அகல முடியாதென்றால் உமது திருவுளப்படியே ஆகட்டும் என்று மத்தேயு 26:42 பார்க்கிறோம். உங்களை துன்புறுத்தி கொல்வதற்கென ஒப்புவிப்பர். ஆன்மாவை கொல்ல இயலாமல் உடலை மட்டும் கொல்பவர்களுக்கு அஞ்ச வேண்டாம் என்று தமது சீடர்களுக்கு போதித்த ஆண்டவர் கெத்செமனி தோட்டத்தில் மேற்கூறிய இறை வார்த்தைகளை உச்சரித்து இறைவனிடம் வேண்டினார் என்று திருமறையில் நாம் படிக்கின்றோம். சிலுவை பாடுகளை முன்னறிந்த இயேசு துயரமும் மனக்கலக்கமும் அடைய தொடங்கினார். அவர்கள் மானிட மகனை கொலை செய்வார்கள், ஆனால் அவர் மூன்றாம் நாள் உயிருடன் எழுப்பப்படுவார் என்று நன்கறிந்த நம் ஆண்டவர் துயரமும் மனக்கலக்கமும் அடைந்தது சிலுவையில் தாம் கொல்லப்படுவதற்காக அல்ல என்பது தெளிவானதாகும். நம் ஆண்டவர் நம் பாவங்களையும் அக்கிரமங்களையும் மீறுதல்களையும் சாபங்களையும் சிலுவையில் சுமந்து தீர்த்தார் என்பது நம் ஆண்டவர் நாம் மீட்பு பெறுவதற்கு மனம் வந்து ஒப்பு கொடுத்ததையே காட்டுகிறது. இயேசுவை சிலுவையில் அறைந்த பின்பு நண்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 3 வரை நாடு முழுவதும் இருள் உண்டாயிற்று. 3 மணி அளவில் இயேசு, என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர் என்று உரத்த குரலில் கத்தினார். அந்த இருண்ட நேரத்தில் நம் ஆண்டவர் நமக்காக பாவமானார். நாம் கிறிஸ்து வழியாக தமக்கு ஏற்புடையவராகுமாறு கடவுள் பாவமறியாத அவரை பாவநிலை ஏற்க செய்தார் என்று விவிலியம் கூறுகிறது. இயேசு நமக்காக சிலுவையில் சாபமான போது அவர் துன்பத்துடன் சகித்த இறைவனின் கோபாக்கினை தீர்ப்பின் அடையாளம் அந்த இருள் ஆகும். நம் பாவங்களை சிலுவையில் இயேசுவின் மீது சுமத்தி அவரை விண்ணக தந்தை தண்டித்தார் என்று பேதுரு கூறுகிறார். சிலுவையின் மீது தம் உடலில் நம் பாவங்களை அவரே சுமந்தார். அவர் நம்மை விலை கொடுத்து மீட்டுள்ளார். பாவத்தின் கொடுமைகளையும் இறைவனின் கடும் சீற்றத்தையும் இயேசு செலுத்திய விலையையும் தியானிக்கும் நாம் இயேசுவுக்கு கொடுக்கப்பட்ட கசப்பான துன்ப கிண்ணத்தையும் அதனால் அவர் அடைந்த துயரத்தையும் மனக்கலக்கத்தையும் ஓரளவிற்காவது உணரலாம். எனவேதான் எல்லா காலத்திற்குமான உலக மக்களின் பாவத்தை சுமப்பதினால் சகிக்க வேண்டிய துன்பத்தை உணர்ந்தவராக இயேசு கெத்செமனி தோட்டத்தில் ஜெபித்தார். அவரது வியர்வை பெரும் இரத்த துளிகளைப் போல் தரையில் விழுந்தது என்று லூக்கா எழுதுகிறார். என் விருப்பப்படி அல்ல, உம் விருப்பப்படியே நிகழட்டும் என்ற விண்ணப்பம் அவருடைய மனித உணர்வின் வெளிப்பாட்டையும் மனித உணர்வு இறை சித்தத்திற்கு ஒப்பு கொடுக்கப்பட வேண்டும் என்பதையும் வெளிப்படுத்துகிறது. கிருபையினால் இலவசமாக இறைவன் தரும் மீட்பை நாம் இழந்து போகக்கூடாது என்ற அவசரத்தை உணர்த்துவதற்காகவே நீங்கள் அச்சத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் மீட்புக்காக உழைத்து வாருங்கள் என்று பவுல் அப்போஸ்தலர் நம்மை அழைக்கிறார்.
அன்பின் பரலோக பிதாவே, ஆலோசனையில் பெரியவரே, செயல்களில் வல்லவரே, உம்மை ஸ்துதிக்கிறோம், போற்றுகிறோம், ஆராதிக்கிறோம். எங்கள் வாழ்வில் சோம்பலை நீக்கி எங்கள் செயல்களில் வல்லமை உண்டாக வேண்டுமாய் உம்மை மன்றாடுகிறோம். எங்கள் உடல் சோம்பலையும் ஆத்தும சோம்பலையும் நீக்கி புது வல்லமையால் நிரப்பியருளும். ஆத்தும சோம்பலின் காரணமாக திருமண வீட்டில் நுழைய முடியாத புத்தியில்லாத 5 கன்னியர் பற்றிய உவமை நாங்கள் விழிப்பாயிருக்க எங்கள் கண்களை திறக்க வேண்டுமாய் மன்றாடுகிறோம். ஒரு தாலந்தை பெற்ற சோம்பலான ஊழியக்காரன் இருளில் தள்ளப்பட்டதை நாங்கள் தியானித்து எங்கள் இறை வாழ்வில் விழிப்பையும் உமது ஆசிரையும் பெற்றுக்கொள்ள உதவி செய்தருளும். சோம்பல் ஒருவரை தூங்கிக் கொண்டே இருக்க செய்யும். சோம்பேறி பசியால் வருந்துவார். தூங்குகிறவனே விழித்தெழு, இறந்தவனே உயிர் பெற்றெழு, கிறிஸ்து உன்மீது ஒளிர்ந்தெழுவார் போன்ற இறை வார்த்தைகளை நாங்கள் படித்து உண்மையை அறிந்து இவ்வுலக வாழ்விலும் இறை வாழ்விலும் மகிழ்வுடன் வாழ எங்களை தேவரீர் வழிநடத்த வேண்டுமா எங்கள் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன்.